போன் என்கின்ற நம்முடைய செல்போன் இயங்குவதற்கு காரணமாக மேலே சுழன்று கொண்டிருக்கும் சேட்டலைட்டுகளை விட்ட நம்முடைய Bharat Ratna doctor A P J Abdul Kalam கிட்ட ஒரு செல் முடிக்க விட மாட்டேங்கிறாங்களே. abdul kalam கிட்ட ஒரு செல்போன் கூட கிடையாது. ஏன்னா அது அவருடைய சிம்பிளிசிட்டி. அதனால்தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஆந்திராவின் சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு, கர்நாடகாவின் சூப்பர் ஸ்டார் புனித் ராஜ்குமார், வட இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், ஆனால் கேரளாவின் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அல்லது மம்முட்டி வருஷா வருஷம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் உண்டென்றால் அது Bharat Ratna doctor A P J Abdul Kalam என்றால் அது மிகையாகாது. அந்த பாரத ரத்னா abdul kalam இந்த மண்ணை சேர்ந்தவர், இங்கிருந்து பக்கத்தில் ராமேஸ்வரம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாடு அதுக்காக பெருமைப்படணும். தமிழ்நாடு அதனால தான் விஞ்ஞானிகளை போற்றணும். எனவே நாம் விஞ்ஞானியை போற்ற வேண்டும். அவருக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை நாம் இப்ப கொடுத்தாக வேண்டும்.